அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று விநாயகர் சதுர்த்தி நல்லா சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க எல்லாருமே. நம்மளும் நம்ம ஆஃபீஸில் வந்து நல்லா சிறப்பாக கொண்டாடியாச்சு. நம்ம ஆல்ரெடி 17 வகையான தொக்கு வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லி நம்ம போட்டிருந்தோம். அந்த தொக்கு வந்து ஆர்டர் பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு கொரியர் போட்டுருவாங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு நாளைக்கு கைகளில் கிடச்சிரும். ஏன்னா எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு வந்து இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு கைகளில் கிடச்சிரும். தொக்கு வாங்கினவங்களுக்கு வந்து நம்ம ஒரு கட்டணமில்லாத வகுப்பு ஒன்று கொடுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். என்ன வகுப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரண்டையை வந்து எப்படிலாம் நீங்கள் மதிப்பு கூட்டலாம், மதிப்பு கூட்டி என்னென்ன மாதிரி பொருட்களாக அதை மாற்றி நீங்கள் விற்பனை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின வகுப்பு தான். அதோட மருத்துவ தன்மைகள், அதோட பலன்கள் என்னென்ன, அதை எப்படி எப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது என்ன மாதிரி மருத்துவ பயன்கள் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பற்றின முழு விவரமான வகுப்பு இது. இந்த வகுப்பு வந்து தொக்கு வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் இந்த வகுப்பு. அதனால் பிரண்டை கிளாஸ் லிங்க் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், யாரும் வந்து ஃபோன் செய்ய வேண்டாம். பிரண்டை கிளாஸ் லிங்க் அப்படிங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்கனாலே உங்களுக்கு கிளாஸோட லிங்க்கை நாங்கள் அனுப்பிச்சிருவோம். யாரும் கால் பண்ணாதீங்க, ஏன்னா வேலை பளு காரணமாக நம்மளால் காலை வந்து அட்டன் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் பிரண்டை கிளாஸ் லிங்க்குன்னு மெசேஜ் அனுப்பிச்சிங்கனாலே நாங்கள் வந்து உங்களுக்கு கிளாஸோட லிங்க்கை உங்களுக்கு அனுப்பிவிட்டுருவோம். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.